அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது 23வது சீசனுக்கான குலுக்கல் வீடியோ தான் இது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 27 பேர் பதில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு நாள் விட்டிருந்தாலும் உங்களுடைய பேர் இதில் இருக்காது. நான் வந்து ஒவ்வொரு சீசன்லுமே நான் வார்னிங் பண்ணுறது, ஒரு நாள் கூட வந்து தவறாமல் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு. சரி, இப்போது யார் கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்கன்றது பேர் மட்டும் நான் வாசிக்கிறேன். தாரா பிவி பட்டூர், ரஹீதா திருச்சி, ரஹமத்துல்லா சீர்காழி, சையத் அலி மண்டபம், ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, மஹதி கோயம்புத்தூர், ரஹபியா புதுமடம், ஷர்மிளா கொடைக்கானல், ஜாஸ்மின் திருநெல்வேலி, நிலுஃபர் ராஜபாளையம், இஸ்மாயில் சேரன் கோயில், ஆமினா புதுக்கோட்டை, சமீனா கும்பகோணம், ஜரீனா நாகப்பட்டினம், அல் முபீனா மண்டபம், ரம்ஜான் அல் ஜுமா மண்டபம், ரஹீமா நாகப்பட்டினம், ஆஃபியா கொடைக்கானல், முஸ்லியா பிவி சென்னை, உம்மு ஐமன் கும்பகோணம், ஆயிஷா திண்டுக்கல், சபீனா கொடைக்கானல், மைமூன் கோயம்புத்தூர், ஃபௌசியா தேவக்கோட்டை, அபு தொண்டியா, ராஜா கனி திண்டுக்கல், நிஷா உளுந்தூர்பேட்டை. இது மாதிரி ஒரு 27 பேர் வந்து கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் தினமும் பதில் சொன்னவங்கள வந்து ஆமினா, அப்புறம் ஜஸ்லீனா இஸ்மாயில், ரிஸ்மியா சமீனா, உம்மு ஐமன் அபு, அப்புறம் உங்கள் பேர் சரியாக தெரியல. இதில் ஒரு 5-6 பேர் கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க முதல் முதல்ல பதில் சொன்னவங்க. ஆனால் இதில் விடாமல் ஒரு 11 நாள் பதில் சொன்னவர் யாருன்னா இஸ்மாயில் சேரன் கோயில், அவர் தான் பதில் சொல்லியிருக்காரு. மிச்ச பேர்லாம் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் அவரை குலுக்கல் இல்லாமல் நான் தேர்வு செய்கிறேன். நான் போன சீசனில் கூட வந்து முதல்ல பதில் சொன்னவங்களை வந்து நான் அதில் தேர்வு செய்யலை. அதனால் இஸ்மாயில் தான் அதிகமாக வந்து முதல்ல பதில் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறார். அதனால் அவருக்கு அந்த பரிசு, இஸ்மாயில் சேரன் கோயில். நீங்கள் உங்களுடைய அட்ரஸ்களை எங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருங்க. இப்போ இன்ஷா அல்லாஹ் குலுக்கல் நடைபெறும். இப்போ அந்த குலுக்கலுடைய பேப்பர் இருக்கு இல்லையா சாதிக் பாஷா, அது எடு. 4 சீட் எடு. முதல்ல எடுத்து அங்கே முன்னாடி வச்சு ரஹீம் பாய், சரி நீயே வாசி, இல்லைன்னா 2 பேப்பர் அவங்ககிட்ட கொடுத்துட்டு 2 பேப்பர் நீ எடுத்துக்க. எடுத்துக்கினியா? பேர் வாசி. முதல் பரிசு யார்?
தாரா பிவி பட்டூர்.
தாரா பிவி.
பட்டூர்.
ரெண்டாவது
ஷர்மிளா கொடைக்கானல்.
கொடைக்கானல். பேப்பர் நல்லா மேலே காட்டு.
முஸ்லியா.
முஸ்லியா சென்னை.
சென்னை. சையத் அலி.
சையத் அலி மண்டபம்.
மண்டபம்.
சரி, இப்போ 4 பேர் சொன்னாங்க. தாரா பிவி பட்டூர், ரெண்டாவது
ஷர்மிளா.
ஷர்மிளா கொடைக்கானல், முஸ்லியா என்ன ஊர்?
முஸ்தாலி. முஸ்லியா. சென்னை.
சென்னை. நாலாவது
சையா.
சையத் அலி மண்டபம்.
சையத் அலி மண்டபம்.
சையத் அலியா மண்டபம்.
சையத் அலி மண்டபம்.
சரி, இப்போ இந்த 4 பேர் வந்திருக்குது. ஷலா இவங்க தான் குலுக்கல்ல தேர்வு செய்யப்பட்ட வின்னர். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸ்களை அனுப்பிச்சிருங்க. இப்போ அந்த சின்ன பிள்ளைகள் லைவில் வந்து பதில் சொன்ன பிள்ளைகளுக்கான பரிசு இன்ஷால்லா.
இதில் வந்து இர்ஃபான் அந்த பையன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 நாள் பதில் சொல்லியிருக்காரு. அப்புறம் ஜமீலா அப்சீன் 6 நாள் பதில் சொல்லியிருக்காங்க. ஜாஃபினா 13 நாள், ஜஸ்லீனா 10 நாள். இப்போ இந்த 4 பேருடைய பேர் தான் இப்போ நம்ம குழுக்களில் போட போகிறோம். சுஜானாலாம் பதில் சொல்லியிருக்காங்க, ஆஃபியாவும் பதில் சொல்லியிருக்காங்க, ஆதித் கோயம்புத்தூர் அவரும் பதில் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் கம்மியான நாள். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வீடியோவில் லைவில் போய் பாருங்கள். அதிகமாக யார் சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் நான் பரிசு கொடுக்குறதா நான் சொல்லியிருந்தேன். சரி, நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த நாலு பேருடைய பேர் வந்து முன்னாடி இருக்குது. குழுக்கள் இருக்கா? பேர் வாசி, சத்தமாக வாசி.
ஜாஃபிதா, ஜஸ்லீதா, இர்ஃபான், ஜபீலா.
ஜமீலா, ஜமீலா. சரி, அந்த பேப்பரை எந்திரிச்சு மடி, எந்திரிச்சு மடி, எந்திரிச்சு மடித்து அதில் போட்டு ரஹீம் பாய் அவரை எடுக்க சொல்லுங்கள். மோதினார்.
எங்க போட்டாங்க?
மடித்து அப்படியே போடு. மேலே வைப்பா, அந்த பேக் மேலே வை. தெரில பாரு, நான் கிட்ட வந்தேன்னா தெரியாது மொத்தமே, அதனால். லைவ் ஜூம் பண்ணுறேன் லைட்டாக. 4 பேர் வச்சிட்டிங்களா? சரி, இப்போ மோதினார் அதுலேருந்து ஒரு 2 பேப்பர் நல்லா எடுங்க பார்ப்போம். நல்லா சும்மா அலசி எடுங்க. 2 பேப்பர் எடுத்துட்டீங்களா? இப்போ வாசிங்க. சாதிக்க வாசி.
ஜஸ்லீதா,
ஜஸ்லீனா,
ஜாஃபிதா, ஜாஃபினா.
ஜஸ்லீனா அக்கா தங்கச்சி ஜஸ்லீனா ஜாஃபினா. சரி, அல்ஹம்துலில்லா. என்ன என்ன மாஷால்லா, இப்போது 2 பேருடைய பேர் வந்திருக்குது. ஜாஸ்லீனா ஜஸ்லீனாவுடைய பேர் வந்திருக்குது. சரி, அடுத்து வந்து இப்போது லைவில், அதே லைவில் நம்ம பசங்களில் யார் கரெக்டாக பதில் சொன்னாங்கன்னா சாதிக் பாஷா 14 நாள் சொல்லியிருக்கிறார். அப்படி பார்த்தா அவருக்கு தான் பரிசு, ஃபஸ்ட்டு பரிசு கொடுக்கணும். இப்போ வந்து மஃபீலுக்கும் மோதினாருக்கும் நம்ம குழுக்கள் போட்டுடலாம். யார் பேர் வருதோ அவங்களுக்கு பரிசு கொடுக்குற மாதிரி. ஏன்னா அதில் பேர் இருக்குல்ல, 3 பேப்பர் இருக்குல்ல, அதில் வந்து உன் பேர் எடுத்துகிட்டு உங்கள் 2 பேர் குழுக்கள் போட்டு, உன் பேர் எடுத்துகிட்டு மஃபீல் மோதினார் மட்டும் போடணும். மற்ற பசங்கள்லாம் வந்து ஒரு நாள் 2 நாள் சொன்னாங்க, அவங்க பேர் கணக்கு இல்லை. நான் தினமும் சொல்ல சொன்னேன், உங்களுக்கு ஆறுதல் பரிசு இருக்குது, கவலைப்பட வேணாம். என்ன?
ஆப்ஷன் எல்லாம் கொடுக்காரு தெரியுமா? இப்போ கூட சொல்லுங்க.
இப்போ 2 பேப்பர் இருக்குது அதில். இப்போது அஃபான் நீ எடு, பார்த்துக்குப்பா. மஃபீல் பார்த்துக்கு, ஒரே ஒரு பேப்பர் எடு.
படி, பேர் படி.
மஃபீல் கிட்டே கொடு, யார் பேர் இருக்குதுன்னு பார்ப்போம்.
மோதினா.
மோதினார்.
மோதினார், மோதினார் தான் வின்னர்.
என்ன ஆயிட்டார் மோதினார்?
என்ன மோதினார், சந்தோஷமே இல்லை. சரிங்க, அல்ஹம்துலில்லா. இப்போ ஜாஸ்லினா, ஜஸ்லினா, அப்புறம் மோதினார் லைவில் வின்னானவங்க.
மோதினார்.
தாரா பிவி பட்டூர், முஸ்லியா சென்னை, அப்புறம் ஷர்மிளா கொடைக்கானல், அப்புறம் சையத் அலி மண்டபம், இவங்க 4 பேர். அதே மாதிரி இஸ்மாயில் முதல் முதல்ல பதில் சொன்னவர், அவர் அதிக நாள் சொன்னனால இஸ்மாயில் பாய் அவருடைய பேரும் இருக்குது. இன்ஷால்லா இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு எல்லாருடைய பேரும் வரும். இன்ஷால்லா நீங்கள் உங்களுடைய அட்ரஸ்களை சீக்கிரமாக எங்களுக்கு அனுப்பி வச்சிட்டிங்கன்னா இன்ஷால்லா நாளைக்கே நம்ம பரிசுகளை அனுப்பிடுவோம் இன்ஷால்லா. இதே மாதிரி நிறைய தகவலோடு இன்ஷால்லா சந்திப்போம். அதே மாதிரி எங்களுடைய சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இது வந்து பள்ளிவாசலுக்காக தான் இயங்கப்படுற ஒரு யூடியூப் சேனல். இதற்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களோ இன்ஷால்லா அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு பூரண நன்மைகள் அல்லாஹ் கொடுப்பான். அதே மாதிரி இஸ்லாத்தினுடைய சிந்தனைக்காக தான் இந்த கேள்வி பதில் போட்டி நம்ம நடத்துகிறோமே தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இன்ஷால்லா தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
مولى النعم هادي الأمم لشريعته نعمت کا خزینہ ہے مولا، گنجینہ رحمت ہے آقا۔